அப்படின்னு இல்லை. என்ன சொல்லுங்க.
தொடர்ச்சியா வந்து மாவட்ட செயலாளர்கள் விலகிட்டு இருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, சீமான் வந்து பெண்களுக்கு மதிப்பு கொடுக்கல அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கு சீமான் அவர்கள் வந்து கட்சியில வந்து பெண்களுக்கு மதிப்பு கொடுக்கலையா?
இன்னைக்கு என்ன நாள்? மாவீரர் நாள். மாவீரர் நாள் நிகழ்வுல மாவீரர்களை பற்றி பேசுவது சரியா இருக்கும். இருந்தாலும் எல்லா ஊடகங்கள் போலையும் தமிழ் தேசிய ஊடகம் வந்து செயல்படக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய உங்ககிட்ட வைக்கக்கூடிய ஒரு அன்பான கோரிக்கை. ஒண்ணு, உங்களுக்கு தெரியாதது ஒண்ணும் இல்லை. நாம் தமிழர் கட்சி வளர்வது மற்ற கட்சிகளுக்கு பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிற காரணத்தினால நாம் தமிழர் கட்சியை என்னென்ன காரணங்கள் வைத்து விமர்சிக்கலாம், அவங்களை கீழே தள்ளலாம்ங்கிற நோக்கத்தோட மற்றவர்கள் சுத்துறாங்க. அதற்கு இறை போடும் வகையில சிலர் செய்யக்கூடிய சதினால பிணக்குகள் இருக்கும். எல்லாருக்கும் டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கும்ல, உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கும்ல. அந்த மாதிரி இருப்பது ஹெல்த்தி தான், ஆரோக்கியமானதுதான். ஆனா அது சரி செய்து கொள்ற அளவுக்கு நமக்கு பொறுமை இருக்கணும். மாறாக நம்மளுடைய லட்சியத்தையும் இலக்கையும் காலில் தூக்கி மிதிக்க கூடாது அப்படிங்கறதுதான் என்னுடைய எண்ணம். அதுக்கு மத்தவங்க இறை போடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பொறுமை இல்லை, நம்மளுடைய லட்சியமும் இலக்கும் வந்து கண்ணுக்கு தெரியல, தன்னலம் தான் முன்னுக்கு நிக்குது அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. அதனால இவங்க செய்திகள் ஊடகங்கள் போடுறாங்கன்னா அதெல்லாம் பொய் செய்திகளா இருக்கு. அவ்வளவு பேர் கிளம்பி வெவ்வேறு கட்சிகளுக்கு போறாங்கிற செய்தி இன்னைக்கு வந்து பொய்யாக்கப்பட்டிருக்கு. மாவீரர் நாளுடைய கூட்டம் எவ்வளவு பெரிய கூட்டம் திரண்டிருக்கு அப்படிங்கறத நம்ம பாக்குறோம். அப்ப அது ஒரு பொய். அப்ப அந்த பொய் வாதங்களையோ பொய் செய்திகளையோ நம்ப வேண்டாம். உண்மை செய்திகளை, உள்ளபடி இருக்கக்கூடிய செய்திகளை நம்புவோம். நாமே நாம் தமிழர் கட்சியின் ஊடகமாக மாறுவோம்.
தங்கச்சி, 1989ல இருந்து ஈழத்துல வந்து மாவீரர் நாள தேசிய தலைவர் அனுசரிச்சுட்டு வராங்க. இப்போ நம்ம நாம் தமிழர் கட்சி வந்து 2010ல இருந்து மாவீரர் நாளை அனுசரிச்சுட்டு வராங்க. இது வந்து தொடர்ச்சியா ஒரு மரபா பின்பற்றிக்கிட்டு வர்றோம் நம்ம. ஆனா இப்ப புதுசா இந்த ஆண்டுல இருந்து திமுக வந்து இந்த மாவீரர் நாளை முன்னெடுக்கிறதா ஒரு செய்தி இருக்கு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
பண்ணணும்ல, அவங்களும் நம்மள மாதிரியான அரசியல். இன்னைக்கு வந்து திராவிடம் என்பது போய் தமிழ் தேசியமே மெய் அப்படிங்கிற நம்மளுடைய முன்னவர்கள் சொன்ன கூற்று மெய்யாகும் வகையில நாம் தமிழர் கட்சி ஒரு மறுமலர்ச்சி தமிழ் தேசியத்தை உருவாக்கிட்டு இருக்கு. அப்ப இன்னைக்கு தமிழ் தேசியமே இந்த உலக வளர்ச்சிக்கான உகந்த கருத்தியல் அப்படிங்கிறத மக்கள் நம்புறோம். அதற்கு அவர்களும் சேர்ந்து இசைக்கணும்ல, உண்மையா வராது. ஏன்னா இந்த மண்ணின் உண்மையாக உண்மையும் நேர்மையுமாக இந்த மண்ணை நேசிக்கக்கூடிய ஒரு தலைமகனுக்கு மட்டும்தான் உணர்வெழுச்சியாக அந்த உணர்வை வந்து மக்களுக்கு கடத்த முடியும் அப்படிங்கறதான் நாம வந்து சொல்றோம். அதுதான் எல்லாருக்கும் கடத்தப்படுது. திமுக இருந்தாலும் அதிமுக இருந்தாலும் உடன்பிறப்புகள் என்று பெயர் பெற்றாலும் அவங்களுக்கும் சேர்த்துதானே அரசியல் நாம் தமிழர் கட்சி பண்ணுது. ஒரு இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ். அதுக்காக அவங்களுக்கு இல்லை அப்படின்லாம் சொல்லி நம்ம அரசியல் பண்ண முடியாது. அவர்களுக்கான ஒரு விழிப்புணர்வு அரசியலும் நாம் தமிழர் கட்சி செய்து அதற்கான ஒரு அடையாளமாக நீங்க பார்க்கலாம். நல்லது, நன்றி.
நன்றி.